நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம அதாவது வாழ்க்கையில வந்து கடன் மட்டுமே கட்டிட்டு இருக்கேன், வட்டி மட்டுமே கட்டிட்டு இருக்கேன், தெரியாம ஏதோ ஒரு கடன் என் வாழ்க்கையில வந்துருச்சு, ஆனா வந்து இந்த கடனை வந்து கடன்ல இருந்து என்னால மீளவே முடியல அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் இருக்கு. அதாவது வேப்பம்பூ பூக்கிற காலங்கள்ல வேப்பம்பூவை எடுத்துட்டு வந்துட்டு ஒரு காளியம்மன் அல்லது துர்க்கை அம்மன் சன்னதியில அந்த வேப்பம்பூ வச்சு வழிபாடு பண்ணும். வேப்பம்பூ வச்சு 2 தீபங்கள் வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணி அந்த வேப்பம்பூ வந்து அம்மனோட பாதத்துல வச்சு உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கு, அந்த கடனை தீர்க்கறதுக்கு உங்களுக்கு ஆவலா இருக்கீங்க, ஆனா அந்த கடனை தீர்க்கறதுக்கு உண்டான வழிமுறை உங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கன்னு தோன்றும் பொழுது அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு உண்டான எனக்கு வழி தெரியலம்மா, நீ தான் தீர்த்து கொடுக்கணுங்கிற சங்கல்பத்தோட சரணாகதி தத்துவத்தோட இந்த வேப்பம்பூவை அம்மனோட பாதத்துல வச்சு இந்த வேப்பெண்ணெயில தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது நிச்சயமா அந்த இடத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும், கடன் அடையும். வழிபட்ட பிறகு இந்த வேப்பம்பூவை ஓடுற தண்ணியில விட்டுணும். அது போல செய்யும் பொழுது நிச்சயமா உங்களுக்கு கடன் அடையும். வேப்பம்பூ பூக்கிற காலங்கள்ல இதை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா எல்லா மாதத்துலயும் எல்லா நேரத்துலயும் இந்த வேப்பம்பூ கிடைக்காது. வேப்பம்பூ பூக்கக்கூடிய காலத்துல இந்த விஷயத்த நீங்க பண்ணும் பொழுது நிச்சயமா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம், ஏதோ ஒரு வழியில ஒரு நல்ல வருமானம் வர்றதுக்கும், ஒரு புதிய வேலையோ இல்லை ஒரு புதிய தொழிலோ கிடைக்கிறதுக்கும் ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால வந்து இதை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு கடன் அடையும். ஏதாவது ஒரு விதத்துல நம்ம கடன் அடையக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே கிடைக்கும், பிரபஞ்சம் கொடுக்கும். அப்ப வந்து இதெல்லாம் இது போல சின்ன சின்ன டிப்ஸை பயன்படுத்தி நம்ம இந்த கடன் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்துல இருந்து வெளியில வந்துடணும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.